இங்கே இப்போ மயில் மீன் ஏலத்தை போட்டிருக்காங்க. வாங்க நம்ம அதோட ரேட்டு எப்படி போகிறோன்னு பார்க்கலாம். ஏ விளிங்கண்ணே,
இது முப்பதாயிரம் ரூபா.
முப்பதாயிரம் ரூபா,
முப்பத்தையாயிரம் அஞ்சூறு முப்பத்தாறு அஞ்சூறு.
தொள்ளாயிரம். இப்போ இன்னைக்கு நாளைக்கு கிறிஸ்மஸ் மார்க்கெட் ஆனனால, கேரளாவில் வந்து கிறிஸ்மஸ் மார்க்கெட், அதனால ரேட்டு ரேட்டு கொஞ்சம் அதிகமாக போய்கிட்டு இருக்கு.
நீ சொல்லியே வந்தியா?
நார்மல் ரேட்டை விட இன்னைக்கு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா கூட தான் போய்கிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் மீன் எடுக்கிறதுக்கு இன்னும் நம்ம ஹார்பரில் நிறைய ஆளுங்க வந்திருக்காங்க. பையா கே பையா உதர் ஜாவ்.
முப்பத்தாறாயிரம் ரூபா.
முப்பத்தி ஏழாயிரம் ரூபா,
முப்பத்தேழாயிரம் ரூபா. முப்பத்தி ஏழாயிரம் ரூபா. அஞ்சூறு முப்பத்தெட்டு அஞ்சூறு தொள்ளாயிரம் நாற்பதாயிரம் நூறு இருநூறு
அறுநூறு, தொள்ளாயிரம். இங்கே பார்த்தீங்கன்னா சோட்டு ஃபிஷ்ஷு நிறைய ஏலத்தை போட்டிருக்காங்க. இந்த மீன்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே நாற்பது கிலோ, ஐம்பது கிலோ, அறுபது கிலோ அந்த மாதிரி சைஸ் தான். பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் ரேட்டு அதிகமாக போனதுனால சோகமாக சோகமாக ஏலம் போட்டுட்டு இருக்காங்க.
முந்நூறு
ஆ இந்த
அஞ்சூறு அறுநூறு. இந்த வீடியோ எடுத்தா கேவலம் இல்லை.
எத்தனை?
நூறு நூறு இருபத்தேழாயிரத்தி இருநூறு தொள்ளாயிரம் இருபத்தெட்டாயிரம் நூறு தொள்ளாயிரம் ஒன்பது தொள்ளாயிரம்
இருநூறு, முந்நூறு, நூறு, இருபத்தொம்பது. ரொம்ப சோகமாக ஏலம் போட்டுருக்காங்க. அண்ணன் என்னாச்சு அண்ணே, எதிர்ச்சிட்டு இருக்கு வேணுமா அண்ணே? ஆ ஆ சரி, அவன் முப்பதாயிரம் அண்ணே.
முப்பதாயிரம் ரூபா.
நாங்களும் அதிக விலைக்கு தான் எடுக்கிறோம் அண்ணே, நீங்களும் கேளுங்க அண்ணே.
முப்பது தொள்ளாயிரம் முப்பத்தொன்னு தொள்ளாயிரம் முப்பத்தி ரெண்டு தொள்ளாயிரம்
முப்பத்தொன்னாயிரம், நூறு. வீடியோக்காக விலையை அதிகப்படுத்தாங்க அண்ணே.
முப்பத்தி நாலு நூறு முந்நூறு நானூறு முப்பத்தி நாலு அறுநூறு முப்பத்தையாயிரம் நூறு ஆறாயிரம் தொள்ளாயிரம் முப்பத்தேழாயிரம்.
எத்தனை ஆச்சு? எத்தனை ஆளுக்கு இப்போ? முப்பத்தி ஐயாயிரம் ரூபா. அங்கே தொள்ளாயிரம். இது அந்த பயிர் சுகையிலாட்ட பையனை கொடுங்க அண்ணே.
இல்லை இல்லை, நீங்க தொள்ளாயிரம் வச்சுட்டு எண்ணூறு
இந்த மீன் பார்த்தீங்கன்னா இப்போ இதோட ரேட்டு இருநூத்தி நாற்பது ரூபாய் மேலே போயாச்சு.
ஒன்பதாயிரம்.
இது எடுத்துட்டு போற பயன் நிலைமை என்ன ஆக போறோம் என்னவோ.
ஐம்பத்தி ரெண்டாயிரம் நூறு. ஹலோ,
ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூறு,
ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூறு அஞ்சூறு அறுநூறு தொள்ளாயிரம் ஐம்பத்தி மூவாயிரம்
அறுநூறு. வைங்க. துக்கடாக்கி பக்கடாக்கி மூணு தரம் கேட்க ஞானி நூறுரூவா.
ஐம்பத்தி மூவாயிரத்தி நூறு இருநூறு முந்நூறு
ஒருத்தனை விடுதா இல்லை.
ஐம்பத்தி மூவாயிரத்தி முந்நூறு நானூறு அஞ்சூறு அறுநூறு.
நானூறு, அறுநூறு. ஆ பாலா மீன், பாலா மீன் நூறுரூவா.
மூவாயிரத்தி
மூவாயிரம் விളിச்சாரு.
மூவாயிரத்தி நூறு நூறுக்கு மேல கேள்வி இல்லையா? மூவாயிரத்தி நூறு மூணு நூறுக்கு மேல ராஜா எந்த கணக்கை போட்டு விட்டாரு.
இதை எடுங்க, இதை எடுங்க, இதை எடுங்க. தாப.